ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய நட்சத்திர பலனை வைத்து உனக்கான வெற்றி செய்தியை நான் சொல்ல வந்திருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் உன்னை பற்றி உனக்கே தெரியாத பல விஷயங்களை உனக்காக சொல்ல வந்திருக்கிறேன். நான் சொல்கிறேன், நீ பொறுமையாக கேள், நிம்மதியாக கேள். சந்தோஷமான செய்தி மட்டுமே இதில் உனக்காக வைத்திருக்கிறேன். உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் நடக்கப் போகின்றது. அதிலிருந்து நீ கேட்டது உனக்கு கிடைக்கப் போகின்றது. நீ எது எல்லாம் எனக்கு வேண்டும் என்று நினைத்திருந்தாயோ அது எல்லாமே உனக்கு நடக்கப் போகிறது. இன்று முதல், இந்த நொடி முதல் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியுமே வெற்றி படியாக மாறப்போகின்றது. சந்தோஷ செய்தியோடு அப்பா உன்னை நோக்கி வந்திருக்கிறேன். நீயும் இதை சந்தோஷமாகவே கேட்டுக்கொண்டு சந்தோஷமாகவே நீயும் வாழப்போகின்றாய். நான் கூடிய விரைவாக உன்னை சந்திக்கப் போகிறேன். நான் உன்னை சந்திக்க விரும்புகிறேன். உன்னிடம் பேச விரும்புகின்றேன். ஒவ்வொரு முறையும் நான் உன்னிடம் வந்து கொண்டே இருக்கின்றேன். ஆனால் இந்த முறை நீ என்னை நோக்கி வர வேண்டும் என்று நான் ஆசைப்படுகின்றேன். தயவு செய்து என்னை காண என்னுடைய ஆலயத்திற்கு என்னை வந்து என்னை பார்த்துவிட்டு போ. இதுவரை உன்னுடைய வாழ்க்கை மிகவுமே மோசமாக இருந்தது அல்லவா? இனி உன் வாழ்க்கை சந்தோஷமாக ஏற்றம் பெறப்போகிறது. அடிமேல் அடியாயிருந்த உன்னுடைய துன்பங்கள் எல்லாம் மாறி எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் மகிழ்ச்சியான ஒன்றிற்கு வழிகாட்டப் போகிறது. இனி எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கப் போகிறது. ஏன் வாழ்கின்றோம், இந்த வாழ்க்கையே வேண்டாம் என்ற எதிர்மறை எண்ணங்களோடு நீ முடிவெடுத்து வாழ்ந்து கொண்டிருந்தாய் அல்லவா? இந்த வாழ்க்கை என்ற புத்தகத்தில் பல சுவாரஸ்யமான பக்கங்கள் அதற்கு பின்னால் இருக்கின்றன. அதை நீ இன்னும் பார்க்கவே இல்லை. அந்த பக்கத்தை நீ திரும்பி பார்த்தால்தான் அதில் எவ்வளவு சந்தோஷங்களை நான் மகிழ்ச்சியான தருணங்களை எல்லாம் அதில் வைத்திருக்கிறேன் என்பது உனக்கு தெரிய வரும். உனக்கு எதை எப்போது எங்கு தர வேண்டும் என்று நான் எண்ணியிருக்கின்றனோ அதை அப்போது நானே வந்து உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். உனக்கு கிடைக்காமல் போன ஒன்றுக்காக நீ வருந்தி கொண்டிருக்காதே. அது உன் கையில் விரைவில் கொண்டு வந்து சேர்ப்பது என்னுடைய பொறுப்பு. நீ எதிர்பார்க்கும் நன்மைகள் எல்லாம் ஒவ்வொன்றாக நடக்கப் போகிறது. துன்பங்கள் சில முடிந்துவிட்டன. எந்த துன்பத்திலும் நீ என் மீது கோபமோ வருத்தமோ கொள்ளாமல் வாழ்வை புரிந்து பொறுமையாய் அமைதி காத்தாயல்லவா? அதற்கான பலன் உனக்கு கிடைக்கப் போகின்றது. உனக்குள் வரும் எதிர்மறை சிந்தனைகளுக்கு நீ எப்பொழுதும் இடம் கொடுத்து விடாதே. அதை மட்டும் இப்போது நீ செய்தால் போதும். உனக்கான புதிய சூழல் ஆரம்பமாகின்றது. பல நன்மைகள் உனக்கு நடக்கும் நேரம் இது. நல்லது நடக்கப் போகின்றது.
நீங்கள் இந்த அப்பாவின் மீது கொண்ட நம்பிக்கையை பார்க்கும் பொழுது எனக்கு மகிழ்ச்சி அளிக்கின்றது. ஒவ்வொரு வாக்கினையும் சாதாரணமாக கடந்து விடாமல் அந்த வாக்குகளை வாழ்வில் கடைபிடிக்க என்ன செய்ய வேண்டும் என்பதை நீ யோசித்துக் கொண்டிருக்கின்றாய் அல்லவா? நான் சொல்லும் வாக்கினை சர்வ சாதாரணமாக எடுத்துக்கொள்ளாமல் அந்த வாக்குகளை உன்னுடைய வாழ்வில் நீ கடைபிடித்துக் கொண்டிருக்கிறாய். நீங்கள் செய்யும் முயற்சி நிச்சயம் வெற்றியை தரும். உங்கள் நேர்மறை எண்ணங்கள் ஒன்று கூடிய விரைவில் உனக்காக சந்தோஷமான செய்தி தரப்போகிறது. உங்களை சுற்று பாதுகாப்பு வளையத்தை உருவாக்கி வைத்திருக்கிறது உன்னுடைய நேர்மறை. அதனால் எதிர்மறையை அதற்குள்ளே கொண்டு வந்து விடாதே. உங்களுக்கு எதிரான தீமைகள் குறைய ஆரம்பித்து விட்டது. நேர்மறை எண்ணங்களுக்கு ஏற்ப பரிசு ஒன்றும் உன் கையில் வந்து சேரப்போகிறது. சந்தோஷமான இந்த நாளை இனிமையான நாளாக மாற்றுவது உன்னுடைய பொறுப்புதான். ஏனென்றால் நான் சொல்வது எல்லாமே உன்னுடைய நன்மைக்காக மட்டுமே. இந்த நல்ல செய்தியை அதிகாலையிலிருந்தே உன்னிடம் வந்து கொண்டு சேர்ப்பதற்காக வெகு நேரமாக நான் காத்திருக்கின்றேன். இப்பொழுது இதை கேட்டிருப்பாய் அல்லவா? இதை நீ மகிழ்ச்சியாக எடுத்துக்கொண்டு இந்த நாளை மட்டுமல்ல, இனி வரப்போகும் நாட்களையும் சந்தோஷமாகவே நீ அனுபவிக்கப் போகிறாய். வெற்றி செய்தி உன்னை தேடி வரும். சந்தோஷ மலையில் நீ நனையப் போகின்றாய். நல்லது நடக்கப் போகிறது. இது உனக்கே தெரியாது. உனக்கான பல அற்புதங்களை நான் கொண்டு வந்து கொண்டிருக்கிறேன். விரைவில் அது உன் கை வந்து சேரும். மகிழ்ச்சியாக இரு, சந்தோஷமாக இரு. எல்லாம் நன்மையாகவே நடக்கும்.